அமிழ்தினும் இனிய தமிழ் வணக்கம் அன்பு உறவுகளே, நான் அளவை கலைக்கிறன். இன்று நாங்கள் பார்க்க போகின்ற செய்தி என்னவென்று சொன்னால், கல்கி திரைப்படம் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிஞ்சு இப்பொழுது திரைகளிலே பல சாதனைகளை படைத்து மிகவும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிற திரைப்படம் என அறிகின்றோம். கல்கி இருபத்தெட்டு தொண்ணூற்றெட்டு. நான் கல்கியை பற்றிய விமர்சனத்தை உங்களுக்கு சொல்ல போவதில்லை. ஆனால் இந்த காணொளியிலே கல்கியில் ஆரம்ப காட்சிகளில் வருகின்ற அந்த ஒரு சரித்திர நிகழ்வை மையமாக வைத்து அதனுடன் தொடர்புபட்ட மகாபாரதத்தில் வருகின்ற அந்த செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அசுவத்தாமன் யார், அசுவத்தாமன் பற்றிய செய்திகள், துரோணாச்சாரியார் யார், அசுவத்தாமன், துரோணாச்சாரியார், துரியோதனன் இவர்களுக்கான தொடர்பு என்ன என்ற செய்திகளை உங்களுக்கு சுருக்கமாக தர இருக்கிறேன். வாருங்கள், இப்பொழுது நாங்கள் காணொளிக்கு போகலாம். இந்த கல்கி திரைப்படத்திலே ஆரம்ப காட்சியிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அங்கே போர், குருசேத்திர போர் முடிவடைந்திருக்கின்றது. பதினெட்டு நாள் போர் முடிவடைந்திருக்கின்றது. அந்த பதினெட்டு நாள் போரிலே கடைசியாக வென்றது பாண்டவர், பஞ்சபாண்டவர் அணி வெல்கின்றது. அவர்கள் வென்ற பின்னரே போர் ஓய்வுக்கு வந்ததா என்று சொன்னால், அதுக்கு பின் ஒரு மகா பாதக செயல் இடம்பெறுகிறது. யார் மூலம் என்று சொன்னால், இந்த அசுவத்தாமா மூலமாக. இந்த அசுவத்தாமன் தனது நண்பனான துரியோதனன் முதலான கௌரவ சேனைகள் அனைவரும் இறந்து விட்டனர், போரிலே தோற்றுவிட்டோம் என்ற கோபத்திலே என்ன செய்கிறான் என்று சொன்னால், இந்த பஞ்சபாண்டவர்களுடைய குலத்தையே நான் அழிப்பேன் என்று சொல்லி பஞ்சபாண்டவருடைய சிறு பாண்டவர்கள் என்று அழைக்கப்படும் திரௌபதிக்கும் பஞ்சபாண்டவர்களுக்கும் பிறந்த குழந்தைகள் அனைவரையும் பச்சிளம் பாலகர்களையும் கொல்கிறான். அது மட்டுமில்லாமல் அவன் அர்ஜுனனின் மகன் அபிமன்யு, அபிமன்யுடைய மனைவி, அவளுடைய வயிற்றிலே கருவில் இருக்கின்ற குழந்தையை கூட ஒரு அஸ்திரம் மூலம் எய்து கொல்ல எத்தனிக்கின்றான். இந்த காட்சியை நீங்கள் கல்கியிலே பார்க்கும் பொழுது இந்த சம்பவமும் மகாபாரதத்திலே வருகின்ற அந்த சம்பவமும் உங்களுக்கு தெரியும். இதிலே நான் மகாபாரதத்தில் வருகின்ற என்று கூறும் பொழுது உண்மையாக மகாபாரத கதையிலே இது இருக்கிறதா, இல்லாவிட்டால் அதற்கு பின்னாலே வந்த பின்னூட்டங்களிலே இருக்கிறதா என்று எனக்கு சரியாக தெரியவில்லை. ஆனால் இப்படி ஒரு கதை இருக்கின்றது. அப்படி ம படுபாதக செயலை செய்த அந்த அசுவத்தாமன் இறைவனிடம், அதாவது அந்த நேரத்திலே கிருஷ்ண பரமாத்மாவிடம் வந்து தனக்கு பாவ விமோசனம் கேட்கின்றான். அவன் சிரஞ்சீவி, அவன் எத்தனை ஆண்டுகள் என்றாலும் உயிர் வாழ்வான், சாகா வரம் பெற்றவன் என்று கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தெரிந்தாலும் கிருஷ்ண பரமாத்மா என்ன கூறுகின்றார் என்று சொன்னால், நீ செய்த இந்த கொடிய செயலால் நீ சாகாவரம் பெற்றவனாக சிரஞ்சீவியாக வாழ்ந்தால் கூட உன்னுடைய உடலை நீ சுமந்தபடி ஒரு நடைபணமாகவே வாழப்போகிறாய். எனது பத்தாவது அவதாரமான கல்கி அவதாரம் வரும்பொழுது அந்த நேரத்திலே என்னை நீ காப்பாற்றுவாயாக, அதுதான் உனக்கு விமோச்சனம். உன்னை கொன்று மரணத்தை உனக்கு விளைவிப்பதால் உனக்கு விடுதலை அளித்து விடுவேன், விமோச்சனம் கிடைத்துவிடும். ஆனால் நீ வருடக்கணக்காக நீ செய்த பாவச் செயலுக்காக வருந்த வேண்டும், அதுதான் தண்டனை என்று கூறுகின்றார். இந்த அசுவத்தாமன் யார்? இந்த அசுவத்தாமன் துரோணாச்சாரியுடைய மகன். துரோணாச்சாரியார் என்பவர் இந்த அரசலங்குமரர்களாக இருந்த துரியோதனன் முதலாகிய கௌரவர்கள், அத்துடனே பஞ்ச பாண்டவர்கள் அனைவருக்குமே குருகுல கல்வியை கற்றுக் கொடுத்தவர். கல்வி மட்டுமன்றி அவர் வில்வித்தை, வாள்பயிற்சி முதலான மல்யுத்தம் முதலான அனைத்து வித வித்தைகளும் அரசலங்குமரர்களுக்கு தேவையான அரசர்களுக்கு தேவையான வித்தைகள் அனைத்தையுமே கற்றுக் கொடுக்கின்றார். அப்படி கற்றுக் கொடுக்கின்ற துரோணாச்சாரியுடைய மகன் தான் இந்த அசுவத்தாமா. மகன் மீது மிகவும் பற்று கொண்டவராயிருக்கிறார். அசுவத்தாமாவும் வீரத்தில் சளைத்தவன் அல்ல. பதினெட்டு நாள் போர் நடக்கின்றது. பதினெட்டாம் நாள் போர் முடிவடைகிறது. குருசேத்திரத்திலே பஞ்சபாண்டவர்கள் வெற்றியிட்டுகிறார்கள். ஆனால் இந்த பதினெட்டு நாளில் ஒரு நாள் கூட அசுவத்தாமா தலைமை பொறுப்பாளியாக, தலைமை தளபதியாக பணியாற்றவில்லை. அதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது என்று நாங்கள் அறிகின்றோம். ஒருமுறை கிருஷ்ணன் தூது வருகிறான். முதலிலே ஐந்து நாடுகளை தாருங்கள் கேட்டான். ஆனால் கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டான் துரியோதனன். அதன் பின்னர் அஞ்சு நகரங்களை தாருங்கள், முடியாது. அஞ்சு கிராமங்களை தாருங்கள், முடியாது என்று விட்டார்கள். அதன் பின்னர் ஐந்து வீடுகளையாவது தாருங்கள் என்று கேட்டும் முடியாது என்று சொல்லவே அந்த சமாதான பேச்சுவார்த்தை முறிவடைகின்றது. அதன் பின்னர் கிருஷ்ண பரமாத்மா போர்தான் முடிவு என்று அறிவித்துவிட்டு செல்ல போகின்றார். அப்படி செல்கின்ற போது அசுவத்தாமன் அவர் அருகில் செல்கின்றார். கிருஷ்ணன் அசுவத்தாமனுக்கு தெரியத்தக்கதாக தனது மோதிரத்தை கழற்றி கீழே போடுகின்றார். அப்பொழுது அசுவத்தாமன் குனிந்து அந்த மோதிரத்தை எடுக்கின்றான். அதன் பின்னே கிருஷ்ண பரமாத்மா, அதோ பார், மேலே சூரியன் ஆகாயத்தில் கோட்டை கட்டி கொண்டிருக்கிறான் என்று கூறுகிறார். அசுவத்தாமன் மேலே பார்க்கிறார். இந்த ரெண்டு நிகழ்வுகளையும் பார்த்து கொண்டிருந்த சகுனியும் துரியோதனனும் அந்த நேரத்திலே என்ன நினைக்கிறார்கள்? துரியோதனன் என்ன நினைக்கிறான் என்று பார்ப்போம். சகுனி என்ன சொல்கிறான்னு சொன்னால், இதோ பார் துரியோதனா, இப்பத்தே அரசியல்வாதிகள் கட்சி மாறுற மாதிரி, எலெக்ஷன் வருகுது, தேர்தல் வருகுதுன்ற நேரத்தில் அரசியல்வாதிகள் கட்சி மாறுற மாதிரி இந்த அசுவத்தாமனும் கட்சி மாற போறான். இப்ப அவன் பஞ்சபாண்டவர் பக்கம் போறதுக்கு நிற்கிறான். அதனாலதான் அவன் வந்து இப்பொழுது கிருஷ்ணருக்கு முன்னால் சத்தியம் செய்து கொடுக்கிறான். பூமி சத்தியமாக, ஆகாயம் சத்தியமாக என்று சொல்லி பூமியையும் தொட்டு வணங்கி ஆகாத்தை ஆகாயத்தையும் பார்த்து சத்தியம் செய்கிறான். கவனமாயிரு என்று சொல்கின்றான் சகுனி.
அதன் பின்னர் துரியோதனனுக்கு அசுவத்தாமன் மீது முழுமையான நம்பிக்கை இல்லை. அதனால் அதன் காரணமாகத்தான் அவனை படைத்தளபதியாக்கவில்லை. ஆனால் பீஷ்மர் பத்து நாட்கள் படைத்தளபதியாக இருந்திருக்கின்றார் மரணம் வரை. அதன் பின்னரே துரோணாச்சாரியரும் படையை தலைமையேற்று நடத்தி இருக்கின்றார். கர்ணன் கூட தளபதியாக இருந்திருக்கிறான். ஆனாலும் இந்த அசுவத்தாமனுக்கு அந்த மரியாதை கிடைக்கவில்லை, அந்த சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை, அதை துரியோதனனால் கொடுக்கப்படவில்லை. அப்ப இதனால் அசுவத்தாமனுடைய குணம் மாறியிருக்கிறதா என்று சொன்னால், அவன் உண்மையிலேயே பாசமாக இருந்தான் துரியோதனன் மீதும் கௌரவர்கள் மீதும். தான் இருக்கின்ற பக்கம் நியாயமற்ற பக்கம் என்று அறிந்தாலும் கூட கர்ணனைப் போலவே அசுவத்தாமனும் இவர்களுக்காகவே போராடினான். துரோணாச்சாரியார் கூட, அவர் ஒரு ஆசிரியர், அவர் ஒரு பிராமணர், அவர் போருக்கு போகக்கூடாது, அவர் போர் செய்யக்கூடாது என்று எவ்வளவு தடுத்து பார்த்தாலும் அவரும் அந்த போரிலே சென்று மடிகிறார். துரோணாச்சாரியார் மடிக்கின்ற மடிகின்ற அந்த செய்தி எப்படி இடம்பெறுகிறது என்பதை பார்ப்போம். பதினைந்தாம் நாள் போர் நடக்கின்றது. பதினைந்தாம் நாள் போரிலே என்ன நடக்கின்றதுன்னு சொன்னால், துரோணாச்சாரியார் மிகவும் உக்கிரமாக தாக்கி தாக்கி கொண்டிருக்கிறார். கண்ட கண்ணுக்கு முன் கண்ட கண்ட வீரர்களை எல்லாம் வெட்டி வீழ்த்தி கொண்டு அக்னி போல அக்னி அஸ்திரங்கள் எல்லாம் பாவித்து கொண்டு மிகவும் உக்கிரமாக போர் புரிகிறார். ஒரு கட்டத்திலே அவர் திரௌபதியின் தந்தையாகிய துருபத மன்னனை கொன்று விடுகிறார். இந்த துருபத மன்னனுடைய மகன்தான் திருஷ்டஸ்தூய்மன். தனது அப்பாவான துருபதன் துரோணாச்சாரியாரை கொல்லப்படுவதை காண்கின்றான். அதனால் துரோணாச்சாரியாரை கொல்ல வேண்டும், வஞ்சம் தீர்க்க வேண்டும் என்று காத்திருக்கின்றான். இந்த நேரத்திலே கிருஷ்ண பரமாத்மா பார்க்கிறார், துரோணர் இவ்வாறு சண்டை போட்டுக் கொண்டிருந்தால் யுத்தம் முடிந்துவிடும். ஏனென்று சொன்னால் யார் யார் எத்தனை நாட்களில் யுத்தத்தை முடிப்பார்கள் என்பதற்கு இந்த மகாபாரதத்திலே ஒரு செய்தி உண்டு. பீஷ்மரிடம் ஒரு முறை துரியோதனன் கேட்கின்றான், இந்த போர் எத்தனை நாட்களில் முடியும், யாரால் முடியும், இந்த போரை எல்லாம் வெல்லக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கிறது என்று கேட்கும் பொழுது பீஷ்மர் சொல்கிறார், பீஷ்மராகிய நான் ஒரு நாளில் இந்த போரை முடிப்பேன். துரோணாச்சாரியார் உங்களுக்கெல்லாம் ஆசிரியர், அவர் மூன்று நாட்களில் இந்த போரை முடிப்பார். அதேவேளை கர்ணன் ஐந்து நாட்களில் இந்த போரை முடிப்பான். ஆனால் துரோணாச்சாரியுடைய மகனாகிய அசுவத்தாமன் நினைத்தால் ஒரு மணி நேரத்திலே இந்த போரை முடித்து விடுவான்.
ஆனாலும் அர்ஜுனன் இருக்கிறானே, அர்ஜுனன் அவன் இந்த உலகத்தில் மட்டுமல்ல, மேல் உள்ள வானுலகம், விண்ணுலகம், மண்ணுலகம் எல்லா உலகத்தையும் சென்று போரை முடிப்பதற்கு ஒரு வினாடி போதும், அவ்வளவு வலிமை வாய்ந்தவன் அர்ஜுனன் என்று கூறுகின்றார். இதன் மூலம் தெரிகிறது துரோணாச்சாரியார் இந்த போரை முடிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். அதனாலே என்ன நடைபெறுகிறது என்று சொன்னால், இந்த துரோணாச்சாரியை துரோணாச்சாரியாரை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று கிருஷ்ணர் மனதிலே திட்டத்தை போட்டுக் கொண்டுகிறார். அப்ப துரோணாச்சாரியாருக்கு அவருடைய மகன் அசுவத்தாமா மீது மிகவும் பாசம். அப்ப அசுவத்தாமா சார்பாகத்தான் ஏதாவது ஒரு சதி திட்டத்தை இல்லை ஏதாவது ஒரு தந்திரோபாயத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் விரும்புகிறார். அதன் மூலம் அந்த நேரத்திலே என்ன நடைபெறுகிறதால, போர் உக்கிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்திலே வீமன், பஞ்சபாண்டவர்களில் ஒருவனான வீமன் ஒரு அசுவத்தாமன் என்கின்ற ஒரு யானையை போர்க்களத்திலே அடித்துக் கொள்கிறான். அந்த யானைக்கு பேர் அசுவத்தாமன். இந்த செய்தியை கேள்வியுற்ற கிருஷ்ணர் என்ன சொல்கிறார் சொன்னால், இந்த யானை இறந்ததை நாங்கள் மறைத்து அசுவத்தாமன் இறந்து விட்டான் என்று சொல்லி நாங்கள் துரோணாச்சாரியாருக்கு சொல்வோம், அந்த செய்தியை அறிவிப்போம். அப்பொழுது துரோணாச்சாரியார் மனமுடைந்து போவார், நாங்கள் அவரை மிகவும் சுலபமாக வீழ்த்தி விடலாம் என்று நினைக்கின்று சொல்கிறார். எல்லோரும் ஒத்துக்கொள்கிறார்கள். தருமன் ஒத்துக்கொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால் அவன் எப்பொழுதுமே உண்மை பேசுபவன் என்ற காரணத்தினால்தான் தருமனுடைய தேர் எப்பொழுதுமே நிலத்திலிருந்து உயரமாக சென்று கொண்டிருக்கும், நிலத்திலே அவனுடைய தேர்ச்சில்லு பதியாது என்று கதை உள்ளது. இருந்தாலும் அந்த செய்தி அரசல் புரசலாக துரோணாச்சாரியாருக்கு சென்று சேர்கிறது. அப்பொழுது துரோணாச்சாரியார், சரி, யார் சொல்வதையும் நம்பக்கூடாது, இறுதியாக தர்மர் ஒத்துக்கொண்டால் நான் நம்புகிறேன், எனது மகன் இறந்ததாக இவர்கள் சொல்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு தர்மனிடம் கேட்கிறார். தர்மனே, இந்த அசுவத்தாமன் என்கின்ற இறந்த செய்தி உண்மையா, அதாவது அசுவத்தாமன் என்ற யானை இறந்ததா என்று அவர் கேட்கின்றார். அதற்கு தர்மன் பதில் சொல்லும் பொழுது, அசுவத்தாமன் இறந்தது மெய்யே என்று உரத்து சொல்லிவிட்டு யானை என்று சொல்லி மிகவும் மெதுவாக சொல்கிறான். அந்த நேரத்திலே கிருஷ்ண பரமாத்மாவும் சங்கை எடுத்து முழக்கி விடுகிறார். அப்பொழுது அந்த சத்தத்திலே துரோணாச்சாரியார் காதில்களிலே தர்மர் கூட ஒத்துக்கொண்டு விட்டார், அசுவத்தாமன் இறந்தது இறந்தது உண்மைதான் என்று சொல்லி மனம் பதைபதைத்து நிலை குலைந்து தனது ஆயுதங்களை கீழே போடுகிறார். அந்த நேரத்திலே இந்த திருட்ட தூய்மன் இருக்கிறானே திரௌபதியின் சகோதரன், தன்னுடைய அப்பாவை கொன்ற துரோணாச்சாரியாரை அவன் கொன்று விடுகிறான். அசுவத்தாமாவுக்கு மிகவும் கோபம் உள்ளது இந்த பஞ்சபாண்டவர்கள் மீதும் கிருஷ்ணன் மீதும். அதனால் தான் போர் முடிந்தாலும் இந்த சிரஞ்சீவியான அசுவத்தாமன் அவர்களை பழிவாங்கும் எண்ணமாக அவர்களுடைய குலத்தையே அழிக்க முனை முனைந்தான், அழித்தான். ஆனாலும் அவனுக்கு அந்த சிரஞ்சீவி வரமே சாபமாக அமைந்தது. அந்த கதையின் ஆரம்ப புள்ளியை வைத்துக்கொண்டு இந்த கல்கி இருபத்தெட்டு தொண்ணூற்றெட்டு படமானது மிகவும் அற்புதமாக வந்திருக்கின்றது. அந்த விதத்திலே இன்றைய காணொளியை இத்துடன் நிறைவு செய்து கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.